Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் தேங்காய் சாதம் செஞ்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில் பிரியாணி டைப்லேயே இருக்கும். சாப்பிட சாப்பிட அப்படியே திகட்டாத இந்த தேங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், காலிஃப்ளவரை நல்லா உப்பு போட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூடி தேங்காய்ங்க, நான் ஒன்று தான் காட்டியிருக்கேன். ஆனால் அது பால் 2 மூடி தேங்காயில் பால் எடுக்க போகிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு நம்ம அரைச்சிக்கணுங்க. இப்போ பால் பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு குக்கரில் நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு தேங்காய் சாதம் தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருந்தது. இப்போ நான் பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே திரும்பியும் அதில் போட்டு, இப்போ அரைச்ச பட்டை லவங்கம் சோம்பு இஞ்சி பூண்டு விழுதையும் அதில் சேர்த்திடலாம். எண்ணெயிலேயே நம்ம முதல்ல அதை ஃப்ரை பண்ணிட்டா நல்லா பொரிஞ்சிரும். பிறகு நம்ம வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா நம்ம சேர்த்துனா போதுங்க. அரைச்சி போட்டால் கூட நல்லாயிருக்கும், கொஞ்சம் க்ரீன் கலராக வரும், அவ்வளோதான். அதனால் நம்ம அறுத்து போட்டுட்டேன். ஒரு 5-6 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணது அது போட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் தேங்காய் சாதம் பண்ணால் தேங்காய் எண்ணெயில் கூட செய்யலாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் கடலை எண்ணெய் தான் செஞ்சுருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் பாருங்கள், வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் ஊற வச்ச காலிஃப்ளவர் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கணுங்க. இப்போ அதை அப்படியே எடுத்து இதில் போட்டு மெதுவாக நம்ம கிண்டி விடணும். அப்போ தான் அது உடையாமல் இருக்குங்க. நல்லா ஸ்பீடாலாம் அதை கொஞ்சம் கிண்டக்கூடாது. பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கிண்டி விடணும். உப்பு போட்டு தான் நான் அதை ஊற வச்சுருந்தேன் கொஞ்ச நேரம். பிறகு இது காரம் அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கூட இருந்தால் போதுங்க. அதுக்குள்ளே பால் ஒரு 4 கிளாஸ் பாலுங்க, 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் பால், பொன்னி அரிசி பச்சரிசி அதில் நான் போட்டு கொதிக்கும்போது அரிசி போட்டுட்டேன். உப்பும் போட்டாச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்து போட்டேன். அப்புறம் நம்ம குறைவாக இருந்தால் திரும்பி போட்டு பார்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சிம்பிளான தேங்காய் காலிஃப்ளவர் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 4 விசில் இதுக்கு தேவைப்படும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு என்ன வேணாலும் நம்ம தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. நான் முட்டை மட்டும் வேக வச்சு பெப்பர் கொஞ்சம் போட்டு, மிளகாத்தூள் பெப்பர் போட்டு நான் வச்சுட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காலிஃப்ளவர் தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you for.